நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். sani peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான வருஷங்க நம்மளோட ஜோதிட ரீதியாக. ஏன் அப்படின்னா மூன்று முக்கிய கிரக பயிற்சிகள் இந்த வருஷத்தில் இருக்குது. குறிப்பாக வந்து sani peyarchi, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு மூன்று பெயர்ச்சிகள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்குங்க. மற்ற கிரகங்களை விட sani peyarchi அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் அப்படின்னாங்க, சனி வந்து மெதுவாக நகரக்கூடிய கிரகம். ரெண்டரை வருட காலத்திற்கு ஒரு முறை வந்து நகரக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து சனி பகவானோடதுங்க. அதனால் சனி பெயர்ச்சியானது மிகவும் நமது வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்க. இது வந்து என்னைக்கு sani peyarchi ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, sani peyarchi இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையில பயிற்சி ஆகிறாருங்க. எங்கேருந்து எங்கே பயிற்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, பூரட்டாதி மூன்றாம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நான்காம் பாதத்துக்கு போகிறாருங்க. பூரட்டாதி மூன்றாம் பாதம் கும்பராசிலையும் பூரட்டாதி நான்காம் பாதமும் மீனராசியில் இருக்குது. அப்போ கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு போக போகிறாருங்க. மீனராசி அப்படிங்கிறது குருவோட வீடுங்க. அதனால் குருவோட வீட்டில் சுபர், குருங்கிறவர் முழு சுபர், முழு சுபரான வீட்டில் சனி போகிறது ஒரு அற்புதமான விஷயந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான கும்பத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடமான மீனத்துக்கு போகிறாருங்க. அப்போ விரயஸ்தானம், மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போகிறனால பொதுவாகவே இந்த ரெண்டரை வருட காலம் வந்து மக்கள் வந்து ஒரு ஆன்மீகத்தை நோக்கின ஒரு பயணத்தை வந்து மேற்கொள்வாங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஆன்மீகம், தர்மம், நியாயம் அப்படிங்கிறமான விஷயங்களை இந்த இரண்டரை வருட காலம் வந்து கடைபிடிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டரை வருஷத்தில் ரெண்டு முறை வக்ரமாகிறாருங்க. முதல் முறையாக ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் சனி வக்ரமாகிறாருங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலையிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்கும் வக்ரமாகிறார். அப்போ இந்த மாதிரி ரெண்டு முறை வந்து இந்த இரண்டரை வருட காலங்களில் சனி பகவான் வக்ரமாகி பலன்களை தரப்போகிறாருங்க. சரிங்க, சனி அப்படின்னாவே ஒவ்வொருத்தருக்கும் மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். பயப்படவே தேவையில்லைங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்காரு, ஜாதகத்தில் சனி நல்லபடியாக இருக்காரா, சனியோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, சனியோட அமைப்பை பொறுத்து உங்களுக்கு இந்த பலன் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்குங்க இந்த சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து எப்படி இருக்குது இந்த சனி பெயர்ச்சி பலன் மட்டும் பார்க்கலாங்க. மகர ராசிக்காரங்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குங்க சனி பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியாக வரனால கடினமான உழைப்பாளிகளாக இருப்பாங்கங்க. குடும்பத்துக்காக எதையும் தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. உழைப்பு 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 இதுதான் இவங்களோட தாரக மந்திரமாக இருக்கும். நீதியாகவும் நேர்மையோடவும் நடந்துக்குவாங்க. இவ்வளோ சிறப்பான இந்த மகர ராசிக்காரங்க கடந்த ஏழரை வருஷமாக ஏகப்பட்ட பிரச்சனை. இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரு முடிவு. உத்தியோகத்தில் பிரச்சனை, வீட்டுக்கு வந்தால் பிரச்சனை, எல்லா விஷயத்துலையும் அங்கே திரும்பினா பிரச்சனை, இங்கே திரும்பினா பிரச்சனை, அப்பா மூச்சு விட முடியலைங்க அப்படின்ற இருந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து மாறப்போகுதுங்க. எந்த அளவுக்கு துன்பத்தை அனுபவிச்சிங்களோ அந்த அளவுக்கு நன்மை உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துலலாம் தலை நிமிர்ந்து நீங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். சொத்து சுகங்கள் இதெல்லாம் பாருங்கள், சொத்தை விற்று, நிலத்தை விற்று, நகையை விற்று எல்லாம் செலவு பண்ணியிருப்பீங்க. இப்போ அதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. பாதி வீடு கட்டின வாக்கில் இருக்குது, கம்ப்ளீட் பண்ண முடியல, கட்டாயம் இந்த சமயத்தில் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான ஒரு யோகம். ஒரு நிலத்தை நானும் விற்க ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேங்க, விற்றுட்டு இன்னொரு வீடு வாங்கலான் இருக்கேன், விற்கவே முடியல, கட்டாயம் இப்போ விற்கக்கூடிய யோகம். ஒரு நிலம் ஆசையாக இருக்குது வாங்கலான்னு நினைக்கிறேன், அதை கூட வாங்க முடியலைங்க. பணத்தை கையில் வச்சுருக்கீங்க ஆனால் வாங்க முடியலைங்க, கட்டாயம் இப்போ நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி பூர்வீகத்தில் ஒரு பிரச்சனைங்க சரியாக ஆக மாட்டேங்குது. அந்த சொத்து வந்துருச்சுன்னா நான் ஈஸியாக வீடு கட்டி சந்தோஷமாக இருப்பேங்க அப்படின்னா அதில் பிரச்சனை இருந்துச்சு, அந்த பிரச்சனையும் இப்போ உங்களுக்கு விலக போகுது. தொழிலில் பிரச்சனை அப்படின்னா தொழிலில் வந்து நீங்கள் புதுசாக இன்னொரு ஒரு இரண்டாவது தொழில் தொடங்குவீங்க. அந்த தொழில் உங்களோட முதல் தொழிலுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்க காலகட்டம் சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி இந்த வாழ்க்கை துணை என்ன சொன்னாலும் அவங்க இல்லை லைஃப் பார்ட்னர் ஆப்போசிட்டாகவே பேசுகிறாங்க. மனைவி இருந்தால் கணவனோட பிரச்சனை, கணவனாக இருந்தால் மனைவியோட பிரச்சனை. நான் வாழ்கிறதே குடும்பத்துக்காக தாங்க, ஆனால் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. கட்டாயம் இனிமே வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களை வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். இரண்டாவது திருமணத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு ஒரு இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கான அமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்குங்க. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸும் உங்களை புரிஞ்சுக்காமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் இப்போ உங்களை புரிஞ்சுக்கிட்டு பிஸ்னஸ்க்காக ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா சப்போர்ட் பண்ணி தொழிலை நல்லபடியாக ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை கொண்டு போவீங்க. சனி பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல வர்றது ரொம்பவே சிறப்புங்க. அதாவது ரெண்டாம் இடத்துல பாதசனியாக இருந்தவர், பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தவர் இப்போ மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்துக்கு போறாருங்க. உபஜயஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறது திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படிம்பாங்க. நிறைய இந்த மகர ராசிக்காரங்க பாருங்க, இப்போ நிறைய வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்புங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போதான் பணம் எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு வழி உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ நாள் தேடி தேடி அலைஞ்சிருப்பீங்க, எல்லாரும் ஈஸியாக சம்பாரிச்சுட்டு போகிறாங்களே, ஏன் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நமக்கு ஒரு பணவரவு வரமாட்டேங்குது, தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்க மாட்டேங்குதுன்னெலாம் கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ தான் உங்களுக்கு பணம் எப்படி ஈஸியாக சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெளிச்சம் தெரியும் உங்களோட வாழ்க்கைக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து காது மூக்கு தொண்டையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்குங்க. அது இப்போ ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் மூலியமாக இல்லை ஒரு சின்ன அறுவை சிகிச்சை மூலியமாக சரியாகுங்க. என்னோட தம்பி தங்கச்சிங்க நான் என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்கங்க அப்படின்னா மனசை விட்டு பேசுனீங்கன்னா அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருங்க. நிறைய குறுகிய பயணம், ஷார்ட் ட்ராவல் நிறைய பண்ணுவீங்க. அதே மாதிரி நிறைய நேரம் ஃபோன் பேசுகிறத மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. ஏன்னா மூன்றாம் இடம் கம்யூனிகேஷனுக்கான ஸ்தானம். அப்போ ஃபோன் மூலியமாக அதை ரெக்கார்ட் பண்ணி தேவையில்லாமல் ஒரு பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃபோனில் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்து சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பு. அஞ்சாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கும்போது குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். குழந்தை குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு குலதெய்வம் இப்போ வந்து தெரியுங்க. உங்களோட இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. அவங்க கிட்ட என் குலதெய்வத்தை காமிச்சு கொடுங்கன்னு மனசார வேண்டிக்கோங்க. இந்த சமயத்தில் யாராவது ஒருத்தர் வந்து உன் குலதெய்வம் இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லி உங்களோட சொந்தக்காரங்க யாராவது தெரியாதவங்க ஒருத்தவங்க வருவாங்க. நான் உன்னோட இந்த பாட்டை வழி சொந்தம், இந்த வழி சொந்தம், உன்னோட தெய்வம் இங்கே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு ஒரு மேஜிக்காக ஒரு மிராக்கிள் மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குங்க. வந்து நான் வெளிநாட்டில் இருக்கேங்க, வெளி வெளி மாநிலத்தில் இருக்கேன், குலதெய்வ கோயிலுக்கு போய் ரொம்ப நாளாச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சமயத்தில் குலதெய்வத்துக்கு வந்து நீங்கள் பண்ணக்கூடிய படையல்கள், நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு வேண்டுதலை நிறைவேற்றுறதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே சக்ஸஸாக குலதெய்வத்தோட அருளை வந்து உங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்குங்க. குழந்தைங்களை படிப்புக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. குழந்தைங்க பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கும். ஆனால் குழந்தைங்ககிட்ட உட்கார வச்சு மனம் விட்டு பேசுங்க. உங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல, உங்களுக்கும் குழந்தைக்கும் ஒரு நல்ல ஒரு பாண்டிங் அப்படிங்கிறது கிடைக்குங்க. அப்பாவோட அப்பா, அதாவது உங்கள் பாட்டன் அப்படிங்கிற அவரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஜோதிடத்தில், அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குறிப்பாக சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. மனசையும் புத்தியும் போட்டு தேவையில்லாமல் குழப்பிக்காமல் தெளிவாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாருங்க. ஒன்பதாம் இடம், அப்போ ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை. அப்போ உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபர் இந்த சமயத்தில் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. சமுதாயத்தோட தொடர்பு உங்களுக்கு நல்லா இருக்கும், மக்கள் தொடர்பு நல்லா இருக்கும். சமுதாயத்தில் பேர் புகழ் அங்கீகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த சமயத்தில் நல்லாவே கிடைக்குங்க. ஆன்மீக வாழ்க்கையில் இரு ஈடுபட்டிருக்கவங்களுக்கு அடுத்த லெவலில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கும்பாபிஷேகம் போன்ற விஷயங்கள்ல வந்து கலந்துக்குவீங்க. உடல் பகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொடையில ஒரு இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஒன்பதாம் இடம்னா அப்பாங்க. அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தில் அப்பா வழி சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பிரச்சனை அதிகமாகி பிரச்சனை வந்து கட்டாயம் தீர்றதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துல வந்து சனியோட பார்வைப்படுதுங்க. பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பார்வை, விற்காத நிலம் விற்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. தொழிலுக்காக, அதாவது பத்தாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால தொழிலுக்காக விரயம் பண்ணுவீங்க. தொழிலுக்காக ஒரு நிலத்தை வாங்கக்கூடிய அமைப்பு, தொழிலை விரிவாக்கம் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் நல்லா இருக்குங்க. ஒரு மருத்துவ சிகிச்சை கிடைக்குங்க. நல்ல ஒரு நீண்ட நாள் வியாதி ஒன்று இருந்துச்சுன்னா நல்ல மருத்துவ சிகிச்சை கிடைச்சி உங்களோட வியாதிகள் குணமாகக்கூடிய அற்புதமான அமைப்பு. இரண்டாவது தொழிலுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கும் இரண்டாவது தொழில் செய்யறதுக்கான ஒரு யோகம் எல்லாமே நல்லா இருக்குங்க. இந்த மகர ராசிக்காரங்க உங்களுக்கு குரு பகவான் பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், ரெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ குடும்பத்துக்காக நிறைய விரை செலவுகள் பண்ணுறது, தொழிலுக்காக விரை செலவு பண்ணக்கூடிய அமைப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கேது பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருக்காரு. உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. மகர ராசிக்காரங்க ஒரு பொற்காலனே சொல்லலாம். இன்னும் இதை வந்து நீங்கள் சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னா சிவ வழிபாடு திங்கட்கிழமையில வந்து நீங்கள் பண்ணுறதும், சோமவார விரதம் இருக்கிறதும், வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடும், உங்களால் முடிஞ்ச உதவியை சிறு குழந்தைகளுக்கு நீங்கள் பண்ணும்போது இந்த ரெண்டரை வருட காலம் அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்காரு? ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, புஷ்கர நவாம்ச நட்சத்திரத்தில் இருக்காரா, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி தசை நடக்குதா, இந்த மாதிரி முழுமையாக பார்த்து பலன் எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தில் கிரக பயிற்சிகள் நிறைய இருக்குது. ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி இந்த மாதிரி இருக்குது. இந்த பயிற்சிகளை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், இதன் மூலியமாக ஒரு நல்ல விஷயம் பண்ணலாமா அப்படின்னு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரிடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.